வணக்கம், நான் ஜான்சன் கிரைஸ்ட். இப்போ நம்ம பார்க்க போகிற சப்ஜெக்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா பலிகள். பலி அது எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு பலியும் ஒவ்வொரு மாதிரி கொடுக்கப்பட்டிருக்கு. நிறைய நிறைய சாமிகளுக்கு பலி கொடுப்பாங்க, அது வழக்கம். இப்போ கிறிஸ்தவர்கள் கூட பலி கொடுக்குறாங்க பலி. ஆனால் அது வேறு மாதிரியான பலியாக இருக்குது. இந்த பலி வந்து இஸ்ரவேல் மக்கள் கொடுத்த பலியா அப்படின்னு பார்த்தா, இப்போ இயேசுவே பலி கொடுத்த, இஸ்ரவேலுக்கு பலி கொடுத்து வளர்ந்தவர் தான். அப்புறம் இப்போ அவரவே பலி கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சப்ஜெக்ட் போயிட்டுருக்கு, இதான் நடந்துக்கிட்டு இருக்குது. இது சரியா அப்படின்னு பார்க்கணும் இல்லையா? இது சரியா அப்படின்னு. ஏன்னா இயேசுவே தேவனுக்கு பலி கொடுத்தவர் தான். அவரும் போய் அவர் 12 வயசில் போய் பலி கொடுத்துட்டு அப்படியே தங்கிட்டு வரும்போது மிஸ் ஆகிடுறாரு அப்படின்ற மாதிரிலாம் நிறைய கதைகள் இருக்குது, பைபிளில் இருக்குது, பைபிள் அடுத்த கதைகளும் இருக்குது. அப்போ இவரவே இப்போ பலி கொடுக்குறாங்க அப்படின்னா என்ன காரணம் அப்படின்னு நமக்கு தெரியணும் இல்லையா? அதை கொஞ்சம் பார்ப்போம் பாருங்க. ஆகையால் எனக்கு பிரியமானவர்களே, விக்கிரகங்களுக்கு விலகி ஓடுங்கள், விக்கிரகங்களுக்கு விலகி ஓடுங்கள். உங்களை புத்திமான்கள் என்று எண்ணி பேசுகிறேன். நான் சொல்லுகிறதை நீங்கள் நிதானித்து பாருங்கள். நாம் ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதத்தின் பாத்திரம் கிறிஸ்துவினுடைய இரத்தத்தின் ஐக்கியமாய் இருக்கிறது அல்லவா? நாம் பிடுகிற அப்பம் கிறிஸ்துவினுடைய சரீரத்தின் ஐக்கியமாய் இருக்கிறது அல்லவா? அந்த ஒரே அப்பத்தில் நாம் எல்லோரும் பங்கு பெறும்படியால் அநேகரானோம். நாம் ஒரே அநேகரானோம். அநேகரான நாம் ஒரே அப்பமும் ஒரே சரீரமுமாய் இருக்கிறோம். மாம்சன் படியான இஸ்ரவேலரை பாருங்கள். பலிகளை புசிக்கிறவர்கள் பலிபீடத்தோடே ஐக்கியமாய் இருக்கிறார்கள் அல்லவா? இப்படி இருக்க விக்கிரகம் ஒரு பொருள் என்றும் விக்கிரகத்திற்கு படைக்கப்பட்டது ஒரு பொருள் என்றும் நான் சொல்லுகிறேனோ? எப்படி சொல்கிறாருன்னா, விக்கிரகமே ஒரு பொருள், அதுக்கு படைக்கிறதும் ஒரு பொருளாக இருக்குது அப்படின்னு சொல்கிறார். விக்கிரகம் ஒரு பொருள், அதுக்கு படைக்கிறதும் ஒரு பொருளாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அஞ்ஞானிகள் பலியிடுகிறவர்களை தேவனுக்கு அல்ல பேய்களுக்கே பலி இடுகிறார்கள் என்று சொல்லுகிறேன். நீங்கள் பேய்களோட ஐக்கியமாக இருக்க எனக்கு மனதில்லை. நீங்கள் கர்த்தருடைய பாத்திரத்திலும் பேய்களுடைய பாத்திரத்திலும் பானம் பண்ணக்கூடாதே. நீங்கள் கர்த்தருடைய போஜன பாத்திரத்திற்கும் பேய்களுடைய போஜன பாத்திரத்திற்கும் பங்குள்ளவர்களாய் இருக்கக்கூடாதே.
நாம் கர்த்தருக்கு எரிச்சலை மூட்டலாமா? அவரிலும் நாம் பலவான்களா? அவரை விட நம்ம பலவான்களா அப்படின்னு கேட்கிறார். இப்போ இது வந்து கர்த்தரை விட நம்ம பலவான்களா அப்படின்னு கேட்டுட்டு உண்மையிலேயே இவர் கர்த்தரை விட பலமான ஒரு காரியம் செஞ்சிருக்காரு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, சுத்தமாக இஸ்ரவேலுக்கே சிலை வழிபாடு அப்படின்னு சொல்லி ஒரு போதனை ஒன்று சொல்கிறாரு. காணிக்கைகள் கொடுக்கறதெல்லாம் நிறுத்திட்டார். எப்படின்னா, இதில் ஒரு வருமானம் தான், எல்லாமே வருமானம் தான். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவரை நேராக தேவனுக்கு முன்னால் கொண்டு நிறுத்திடணும். இவர் சொல்லுவார்ல, ஒரு கனவுல ஒரு நாள் செத்தவங்கெல்லாம் எந்திரிக்கிற நாள், அந்த நாள் வந்துருச்சு, தேவன் முன்னால் இவர் நிறுத்திடணும். ஐயா அந்த ஒரு இப்படிலாம் சொன்னாருங்க ஐயா, இது என்னன்னு கொஞ்சம் கேளுங்க தேவனே அப்படின்னு சொன்னால் அவர்கிட்ட நம்ம சொல்கிறோம், ஐயா இவர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, நாம் ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாத பாத்திரம், நாம் ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதத்தின் பாத்திரம் கிறிஸ்துவனுடைய இரத்தத்தில் ஐக்கியமாய் இருக்கிறது அல்லவா? நாம் பிடுகிற அப்பம் கிறிஸ்துவின் சரீரத்தில் ஐக்கியமாய் இருக்கிறது அல்லவா அப்படின்னு சொல்கிறாருங்க. நீங்கள் கொஞ்சம் என்னன்னு கேளுங்க அப்படின்றார். அப்போ அப்போஸ்தலர் பவுலை இவர் கூப்பிடுவார், இங்கே வா, என்ன பிரச்சனை, என்ன பிரச்சனைன்னு கேட்பார் இல்லையா? அப்போ இவர் சொல்கிறார், இந்த மாதிரி நாங்கள் கிறிஸ்துவ வந்து அப்பத்துக்குள்ளே பிட்டு சாப்பிட்டோங்க, அப்பத்துக்குள்ளே கிறிஸ்துவ பிட்டு சாப்பிட்டோம், அது ரத்தத்தில் ஐக்கியமான பாத்திரத்தை வந்து நாங்கள் ஆசீர்வதித்தோம் அப்படின்னு சொன்னால் தேவன் வெரி குட் அப்படின்னு சொல்லுவாரா? வெரி குட், வெரி குட் இப்படி சொல்லுவார். எப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்போஸ்தலர் பவுலு நீ பயங்கரமான ஆள். எப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் மனுஷன்ட்ட தங்குறதுக்கு என்னுடைய வார்த்தையை அனுப்புனேன், ஆனால் அங்கே ஒருத்தனும் ஏற்றுக்கலன்னு கூட புலம்புனான். என்னை ஏற்றுக்கிட்டவன் இங்கே உன்னை ஒருத்தன் ஏற்றுக்கலன்னு புலம்புனான், ஆனால் நீ பயங்கரமான ஆள், அப்பத்துக்குள்ளேயே ஏற்றிட்ட, வெரி குட், கன்ஃபார்ம், நீ என்ன விட பலவான் தான். எப்படின்னா, என்னாலேயே மனிதனுடைய சரீரத்துக்கு தான் நான் அனுப்புனேன், ஏற்ற முடியல, நீ அப்பத்துக்குள்ளேயே ஏற்றிட்டேன்னு சொல்லுவாரா? என் வார்த்தையை கொண்டே ரசத்துக்குள்ளேயே திணிச்சிட்ட, ஒயினுக்குள்ளே பரவாயில்ல அப்படின்னு சொல்லுவாரா? சொல்லுங்க. அப்பத்துக்குள்ளே ஏற்றுற, ரசத்துக்குள்ளே திணிக்கிற, என்னென்ன செஞ்ச அப்படின்னு கேட்பாரா? ஆச்சரியப்பட்டு கேட்பாரா? அடுத்து இதையும் அவர்கிட்ட சொல்லுவான்.
மாம்சப்படியான இஸ்ரவேலை பாருங்கள், பலிகளை புசிக்கிறவர்கள் பலிபீடத்தோடு ஐக்கியமாய் கிடக்கிறார்கள். அவனாவது பலியை தின்னுட்டு பலிபீடத்தில் ஐக்கியமாக கிடந்தான். நீ வெறும் நாக்கில் தடவி விட்டதுக்கே அங்கே கிடக்கிறியடா எப்படின்னு கேட்டால் இது பதில் இருக்கா? தேவனுக்கு முன்னாலே நம்ம போய் நின்றுக்கிறோம், நின்றுக்கிட்டு நம்மளும் தானே இருப்போம், அவர் மட்டும்தான் இருப்பார். அங்கே இயேசு இருப்பார்ல. என்ன சாமி நீங்கள் இந்த மாதிரி அப்பத்துக்குள்ளே வந்துடுவீங்கன்னு சொன்னாங்க, அப்புறம் அப்பத்துக்குள்ளே வந்து தான் பிச்சு கொடுப்பேன். நான் உதாரணம் தானே சொன்னேன், மந்திரம் சொன்னது மாதிரி ஆக்கிட்டீங்களா? இப்படி இந்த மாதிரியாக நீங்கள் அறையை போட்டிக்கிறீங்கன்னு சொன்னால் அவன் மைக்கு பிடிச்சி கத்துற மாதிரி இதையும் செஞ்சுட்டீங்களான்னு கேட்பார். இது மாதிரி சொல்லுங்க, ஆனால் அறைகளை பூட்டிக்கிங்கன்னு சொன்னேன், அவன் மைக்கே பிடிச்சி கத்திக்கிட்டு இருக்கானே, அது மாதிரி செஞ்சுட்டானா, இவன் இதை செஞ்சுட்டானா அப்படின்னு சொல்லுவார். எப்படின்னு கேட்டிங்கன்னா அடுத்து பாருங்க, மாமிசத்தின்படியான இஸ்ரவேலரை பாருங்கள், அவங்க இப்போ இது பண்ணிட்டாங்க. இப்படி இருக்க விக்கிரகம் ஒரு பொருள் என்றும் விக்கிரகத்திற்கு படைக்கிறது ஒரு பொருள் என்றும் நான் சொல்லுகிறேனோ? விக்கிரகம் ஒரு பொருள் தான், அதுக்கு படைக்கிறதும் ஒரு பொருள்னு நான் சொல்கிறேனா அப்படின்னு அவர் கேட்கிறார். இப்போ அந்த இடத்துல இயேசு கேட்கிறார், இங்கே வாவேன், நீ மனிதர்களுக்கு என்னை பலி கொடுத்தியா அப்பங்களுக்கு பலி கொடுத்தியான்னு கேட்பார். முதல்ல அப்பத்தை ரெடி பண்ணியிருக்க, அதுக்கப்புறம் அதுக்குள்ளே எப்படி என்னை திணிச்ச? வெட்டி திணிச்சியா, மந்திரம் சொல்லியா, மந்திரவாதியா நீ, மந்திரம் சொல்லி கொடுத்து திணிச்சியா கேட்பார்ல. ஆசீர்வாதம் எப்படி வரும்? இப்படின்னா இப்படி மந்திரமா, மந்திரம் போடுறதா? என்ன வார்த்தை சொன்னேன் அதான மந்திரம், என்னையால் போட முடியல அந்த மந்திரம்னு கேட்பார்ல. நான் வந்து நேரடியாக என்னுடைய வார்த்தையை காதில் கேளுங்க, மூளையில் கேளுங்கன்னு நிறைய சொன்னேன். அது உங்களுக்கு வந்து ஞானஸ்நானமாக இருக்கும், உன்னுடைய மூளையை என் வார்த்தை கழுவும்னு நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஆனால் நீ வேற செஞ்சு வச்சிருக்க. இதில் அவர் சொல்கிற கோளாறு பாருங்க. அஞ்ஞானிகள் பலியிடுகிறார்களே தேவன், அதாவது அஞ்ஞானிகள் பலியிடுகிறவர்களை தேவனுக்கு அல்ல பேய்களுக்கு பலியிடுகிறார்கள் என்று சொல்லுகிறேன். நீங்கள் பேய்களோட ஐக்கியமாயிருக்க எனக்கு மனதில்லை. அப்போ அவர் என்ன கேட்பார், இங்கே வா, எந்த பேய் இருந்துச்சு, இங்கே வா, எந்த பேய்க்கு யார் பலி கொடுத்துக்கிட்டு இருந்தா? அந்த பலி கொடுக்க சொன்னாலும் இயேசு சொல்கிறார், பலி கொடுக்க சொன்னார், அந்த அஞ்ஞானிக்கு பலி கொடுத்தாள் எல்லாத்தையும் கூட்டி வாடா அப்படின்னா யாரை கூட்டி வருவாங்க? தேவன் இப்படி வந்து உட்காந்துருப்பாரா? நான் தான் தம்பி சொல்லி விட்டேன், நான் தான் சொல்லி விட்டேன், இந்த எனக்கு கீழே ரெண்டு பேர் செயல்பட்டாங்க, அந்த மோசேயும் ஆரோனும். எப்படி நான் தான்ப்பா சொன்னேன், என் மகனே, மூத்த மகனே, நான் தப்பா சொன்னேன், பலி கொடுக்க சொல்லி சொன்னேன், இந்த மோசேயும் ஆரோனும் போய் அதை சொன்னாங்க, இவன் அஞ்ஞானின்னு திட்டுவான்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்லுவாரா? சொல்லு. இஸ்ரவேலுக்குள்ள என்ன சிலை வழிபாடு அவர் கண்டாரு? என்ன சிலையை கும்பிட்டாங்க இஸ்ரவேல்? சொல்லுங்க. இஸ்ரவேல் என்ன சிலையை கும்பிட்டாங்க? அப்போ இவர் யாருக்கு சொல்லி எழுதினாரு? இஸ்ரவேல் ஜனங்கள் சிலை வழிபாடு உள்ளவங்களா? சொல்லுங்க. எந்த சிலையை கும்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க? இயேசுவின் நாட்களில் வாழ்ந்தார். இயேசுவின் நாட்களில் இருந்தவங்களுக்கு தான் அவர் போதிக்கிறாரு. அப்போ கும்பிட்ட சிலை எது இருந்துச்சு? அதை இதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. எப்படி அப்போலோ சிலையை வச்சுருந்தாங்க பலிபீடத்து மேலே, அப்போலோ சிலையை அது சாலமோன் அரச தேவாலயத்திலே வச்சுருந்தாங்க. அது யார் வச்சுருந்தது? கிறிஸ்தவர்கள் தானே. கிறிஸ்தவர்கள் தானே வச்சுருந்தாங்க அப்போலோ சிலையை. அதுக்கு எதுவும் பலி கொடுத்த சொல்கிறாரா? இல்லையே. இவங்க இஸ்ரவேல் ஜனம்னு சொல்கிறாரே. இஸ்ரவேல் ஜனம் என்னைக்கு பலி கொடுத்தான்? என்னைக்கு பலி கொடுத்தான்? அவன் பலி கொடுத்தது யாரு? அஞ்ஞானியை போல அப்படின்னு சொல்கிறாரு. அஞ்ஞானி தான் அங்கே ஒரு அஞ்ஞானி சொல்லி கொடுத்தாரு. அதாவது நேராக போய் ஆரோனும் மோசனும் இந்த மாதிரி என்னங்க சொல்லுங்க. அப்போ தேவன் சொல்கிறாரு, நீ இஸ்ரவேல் ஜனங்களோடு சொல்ல வேண்டியது என்னவெனில், எப்படி இஸ்ரவேல் ஜனங்கள் சகல பலிகளும் கொடுக்க கடவார்கள், இதை சதா காலமும் கொடுக்க கடவார்கள். யார்? தேவனுடைய வார்த்தை, சும்மா வரல. சரி, இந்த பலி மேலே எதுக்கு டார்கெட் வைப்பான்னு பார்ப்போமா? பலி எதுக்கு ஒரு டார்கெட் வைப்பார்? டார்கெட்டு பலிகள்ங்கிறது என்றைக்குமே சொல்கிறேன், பலி அப்படின்னு ஒன்று உலகத்தில் கிடையாது. ஒருத்தன் கொடுக்குற காணிக்கை பலிபீடத்தில் வைக்கிற வரைக்குமே அதுக்கு பலின்னு பேர் கிடையாது. அந்த பலிகளை இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அதை பிரித்து அந்த பலியை தேவனுக்கு சுட்டு, மாட்டை சுட்டு, ஆட்டை சுட்டுன்னு தான் கொடுப்பாங்க தும்பாரா. இல்லை பிரியாணி போட்டு கொடுத்தாலும் தேவன் உட்காந்து தின்னுட்டு, சரி எனக்கு கொடுத்துட்டீங்கப்பா, ஒரு 10 20 காளையை அடித்து கொடுத்தீங்க, வகு நிறைய சாப்பிட்டுன்னு இருந்துச்சு போயிடுவாரா? அவருக்கு அடிக்க கிடையாது. அந்த காணிக்கை கொடுத்தவங்கன்னா அதை போய் நின்று திங்கக்கூடாது. இப்போ பாருங்களே, பார்த்துக்கிட்டு இருப்பான் பிச்சைக்காரன், வெளியே நின்றுக்கிட்டு இருப்பான். பலி உள்ளுக்கே பிரிக்கப்படும். வெளியில் அவங்களுக்கு கொடுக்கலையா அப்படின்னா அவங்க நம்ம சமூகத்தார் இல்லை. ஆனால் இது எப்படி புறவினத்தாருக்குன்னு பலி காணிக்கை கொடுக்குற இடம் இருக்குது. பலிகளை பலிப்பொருள் கொடுக்குற இடம் ஆலயத்துக்கு வெளியே வச்சுக்கன்னு சொல்கிறார். புறவினத்தார்களும் அதை சாப்பிடலாம், புரியுதா? சொந்த ஜனங்களில் தரித்திரர் இருப்பாங்க. தரித்திரர் இருந்து தரித்திரர் சும்மா ஆக்க பட மாட்டாங்க. ஒரு சுவாதீனம் இல்லாதவனை என்ன செய்வீங்க? எப்படின்னா தான் செய்ய முடியும். ஒரு சுவாதீனம் இல்லாதவன் எதுவுமே செய்ய மாட்டான். அவன் பாட்டுக்கு போய் அங்கே படுப்பான், இங்கே இருப்பான், அவன் போட்டால் திம்பான், அவ்வளோதான். அவனா தரித்திரன் தான் சொல்லணும்.
ஒரு விதவையினுடைய பிள்ளைகள் நிறைய இருக்குது. அந்த விதவை கொஞ்சம் ஊனமாக இருந்தால் என்ன செய்ய முடியும்? என்னதான் இருந்தாலும் தேவனுடைய ராஜ்யபலத்தின் சட்டத்துப்படி அவளுக்கு 20 ஏக்கரை ஒரு புருஷன் நிலத்தை கொடுத்துருவாங்க. ஆனால் இவளால் அதுக்கு விவசாயம் பண்ண முடியலன்னா என்னதான் செய்ய முடியும் அவங்களுக்கு? அதே மாதிரி பரதேசி, அந்த தேசத்தை நம்பி வர பரதேசி அவங்களுக்கு நிறைய இருக்குது. விஷயம் வந்து நிறைய இருக்குது. ஒரு தேசத்து அளவில் நான் சொல்லிக்கிறீங்க, ஒரு தேசத்தில் இருக்க எல்லாருமே ஒரு தேவாலயத்தை சுற்றி இருப்பாங்க. கொஞ்சம் இல்லாதவங்க அதுக்கு வீடுமே அங்கே தான் கொடுக்க சொல்லி பரதேசி நிலம் இருக்குது, பரதேசி நிலம் இருக்குது. திக்கற்ற பிள்ளைகள், ஒரு நாட்டினுடைய திக்கற்ற பிள்ளைகளுக்கு வீடு இருக்கும். திக்கற்று போகிறதுனா வீடு இல்லாமல் இல்லை, சுயாதீனம் இல்லாமல், சுய நினைவு இல்லாமல் போகிறது தான் திக்கற்றத்தனம். நிறைய இருக்குது. அவங்களுக்கு தான் இந்த காணிக்கைகளை பிரித்து கொடுப்பாங்க. காணிக்கையில் நிறைய வகை இருக்குது. அதான் சொல்கிறேன், காணிக்கையே ஒரு தேசத்துக்கு வளமான பெரிய இது. இந்த பிச்சைக்காரன், இந்த தரித்திரர் நிறைய இருக்காங்க. இவங்களை எல்லாம் நீங்கள் அந்த தேசத்தில் பார்க்க முடியாது. அப்படி பார்க்கணுன்னா அவங்க இதை வாங்கி சாப்பிட்ற இடத்துல தான் பார்க்க முடியும். எப்படி இது மேலே டார்கெட் வைக்கிறான் இவன். டார்கெட் வச்சு என்ன செஞ்சுட்டான் பாருங்க. இதுக்கு முன்னாலேயே அப்போஸ்தலர் பவுலுக்கு முன்னாலே இந்த டார்கெட் இருந்திருக்கு. அப்போஸ்தலர் இப்போ ஜீசஸ் வரும்போது நேராக அங்கே யூத மதம் நடந்துக்கிட்டு இருந்தது. அவர் வந்து யூத மதத்துக்கு எதிராக பேசிக்கிட்டு இருந்தாருன்னு இருக்கா. யூத தேசத்தை மீட்க வந்து அவர் யூதன் தான். அவர் யூதருக்கு தன்னுடைய தேசத்தை மீட்டு தேவனுடைய ராஜ்யத்தை காட்ட வந்த ஒரு யூதர். அவங்க அதுக்கு தான் எதிர்பார்த்தாங்க. அவர் அங்கே வந்தார். இது என்னன்னு கேட்டிங்கன்னா, வந்த காணிக்கையில் பூரா விற்பனை செஞ்சு அந்த காசாக்கி அவங்க கல்லாவரைப்பதற்கு செஞ்ச வேலை. கவனித்து பாருங்களேன், சாலமோன் அரசர் தேவாலயத்துக்குள்ள காணிக்கை பொட்டி இருந்துச்சுன்னு சொல்லுவாங்க. நிறைய விஷயங்கள் இது எல்லாமே போய் இப்போ தேவன் கேட்குற, இங்கே வா, அஞ்ஞானியாடா நான், அஞ்ஞானியா? நீ வச்சிருக்க பாத்திரத்துக்கு பேர் என்ன சொன்ன? கர்த்தரின் பாத்திரம். எப்படி? யாரோட பாத்திரம்? கர்த்தரோட பாத்திரம். எங்கே அந்த கர்த்தரோட பாத்திரத்தில் நீ என்ன வச்சிருக்கிற? நீ பேய்களுக்கு காணிக்க படைக்க நான் கொடுத்தது பேயின்னு சொல்கிறீங்கள, நீ பார்த்தது என்னத்தை பார்த்த? ஆட்டை வெட்டினாங்க, அதில் என்ன செஞ்சாங்க? பிரியாணி செஞ்சாங்க. அவ்வளோதானே செய்ய முடியும். நானும் ஆட்டை தானடா வெட்ட சொன்னேன், நீ என்னடா செஞ்ச? இல்லை உன் பாத்திரத்தை தேட என்ன இருக்குன்னு பார்ப்போம். கிறிஸ்துவின் உடலாக கிடக்குது. என்னடா நீ பேய் மாதிரி செஞ்சுக்கிட்டு என்னைய வந்து அஞ்ஞானின்னு சொல்கிற? அந்த பாத்திரத்தை திறந்து பார்த்தா கிறிஸ்துவின் உடலாக கிடக்குது. அப்போ கிறிஸ்து அதுக்கு பலியிடப்பட்டு அது உன் வாயில கொடுக்கப்படுதா சொல்லுங்கள். புரியுதா அவங்களுக்கு? பொய். இந்த பொய்யத்தான் வர்ணிப்பாங்க. ஒரு பொய்யை அப்படி நிலைநாட்டுறான். வேதத்தில் கடைசி பக்கம் இருக்கு.